பூமியில இன்னும் சில ஆண்டுகள்ல ஒரு சிறிய பனியுகம், அதாவது ice age உருவாக போறதா உலகின் பல விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதை பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
நாம் வாழும் இந்த பூமியானது பல்வேறு காலநிலைகள்ல பல்வேறு மாற்றங்களை தொடர்ந்து சந்திச்சுட்டு வருது. இந்த மாற்றங்களுக்கு சூரியன் ஒரு முக்கிய காரணம்னு கூட சொல்லலாம். அப்படி இன்னும் சில ஆண்டுகள்ல ஏற்பட போற solar cycle ன்ற ஒரு நிகழ்வு மூலமா பூமியில ஒரு சிறிய பனியுகம், அதாவது ice age உருவாக போறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. சூரியன்ல ஏற்பட போற இந்த solar cycle காலகட்டத்துல வழக்கத்திற்கு மாறா குறைவான வெப்பத்தை சூரியன் வெளிப்படுத்த போறதாகவும் அந்த காலகட்டத்துல தான் ice age ஏற்பட போவதாகவும் விஞ்ஞானிகளால தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த solar cycle நிகழ்வு 3 இல்லைன்னா 4 நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் நிகழ்வுனும், கடைசியா இந்த மாதிரியான நிகழ்வு 1645ஆம் ஆண்டு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. இன்னும் 15 ஆண்டுகள்ல ஏற்படலான்னு நம்பப்படுற இந்த பனியுகத்துக்கான அறிகுறிகள் வரும் 2020ஆம் ஆண்டிலேயே தெரிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அப்படி வரப்போற பனியுகம் எந்த அளவுக்கு தீவிரமானதா இருக்குன்னு பார்த்தா, ஆர்டிக் பகுதியிலிருந்து ஆரம்பமாகி கொஞ்சம் கொஞ்சமா நீர்நிலைகள் உறைய ஆரம்பிக்க போவதாகவும், ஒரு கட்டத்துல பிரிட்டனோட தேம்ஸ் நதி முற்றிலுமா உறைந்து போற அளவுக்கு குளிர் அதிக அளவுல உருவாக போவதா விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் 15 ஆண்டுகள்ல ஆரம்பிக்க போவதா சொல்லப்படும் இந்த சிறிய பனியுகம் எத்தனை வருடங்கள் நீடிக்க போகுதுன்னு தெரியல. சில தகவல்களின்படி 10லிருந்து 12 வருடங்கள் வரை நீடிக்கலானும், சில தகவல்களின்படி 30 வருடங்கள் இல்லைன்னா அதுக்கு மேலையும் நீடிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. உருவாக போற இந்த ஐசேஜால எந்த மாதிரியான விளைவுகள் பூமிக்கு ஏற்பட போகுதுன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா இப்போ பூமியோட மிகப்பெரிய ஆபத்தா பார்க்கப்படுற பூமி வெப்பமடைவதை காட்டிலும் இது மிகப்பெரிய ஆபத்தா இருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.